அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு யூடியூப்ல கனநாள் வீடியோ போட இல்லாதால இன்றைக்கு ஒரு வீடியோ போடுவோம் நினைச்சு வந்திருக்கிறேன். என்னன்னா, இன்றைக்கு மத்தியானம் எங்களை விட்ட ஒரு மீன் குழம்பு வைக்க போறோம். ஆனால் அந்த மீன் குழம்பு வைக்க போறேன், நான் எனக்கு மட்டும்தான் வைக்க போறேன். எல்லாரும் ஹாலிடே போயிட்டோம், அப்போ நான் மட்டும்தான் சாப்பிட போறேன். அப்போ அதுக்காக ஒரு மீன் ஒன்று வாங்கி வச்சுட்டு போனவே அந்த மீனில் நான் கறி ஒன்று வைக்க போறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வைக்க போகிற இந்த மீன் குழம்பு வந்து முக்கியமாக ஊரில் எல்லாருக்கும் இந்த மீன் இந்த பேருடைய மீனண்டா நல்ல விருப்பம். அது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா கலவாய் மீன். கலவாய் மீன் கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த கூழுக்கு எடுக்கிறது கலவா தலை நல்ல டேஸ்டாக இருக்கும். அப்போ நாங்கள் கூழ் காய்ச்சினாங்கள் அன்றைக்கு. அப்போ அதில் ஒரு கொஞ்சம் பெரிய மீன் வாங்கினது, அதில் வெட்டி கொஞ்சத்தை வச்சிருந்தது. அதில் இன்றைக்கு கொஞ்சத்தை போட்டு நான் குழம்பு வைக்க போகிறேன். குழம்பும் கத்தரிக்காய் பால் கறியும் சோறும் சமைச்சு சாப்பிட போகிறேன். தனியான்னு சொன்னாலும் சுவையாக சாப்பிடணும், மெட்டாக்கள் இல்லையன்னுட்டு நாங்கள் பட்டினி வந்து சாப்பிடக்கூடாது. அப்படியே நான் சமைக்க போகிறேன். வாங்க மக்களே, எப்படி கலவாய் மீன் குழம்பு வைக்கிறேன்றதை பார்ப்போம். இப்போ நான் இந்த மீனை கழுவி வச்சிருக்கிறேன். ஃப்ரிட்ஜுக்கு வச்சபடியாக எடுத்து தண்ணியில் ஊற போட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் மஞ்சள் போடுறேன். ஏன்டா மணக்கும், இந்த மீன் மணக்கும் தானே எப்படியும். அப்போ அந்த வெடுக்கு போக்குறதுக்காக நான் மஞ்சள் போடுறேன். அதோடு சேர்த்து ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பும் போட்டு இதை என்ன செய்ய போகிறேன்னா நல்லா பிரட்டி வைக்க போகிறேன். மீனை கழுவிட்டேன். இப்போ சும்மா பிரட்டி ஊற வைக்க போகிறேன். அதோடு சேர்த்து தூளும் போட்டு பிரட்ட போகிறேன். இப்போ இதை முதல் பிரட்டிட்டு பிறகு தூளாக போடுவோம். தூள் வந்து நீங்கள் உங்களுக்கு அளவான தூள் போடுங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன். 2 டீஸ்பூன் போட்டு இதை இப்படியே நல்லா பிரட்டி வைக்க போகிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்களா புளி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த புளியையும் கரைச்சி இந்த மீனுக்குள்ள விட போகிறேன். புளியும் உப்பும் ஊறினா மீனில் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த புளியையும் இதுக்கு விட போகிறேன். இப்போ இந்த மீன் நல்லா ஊறிக்கொண்டு இருக்கட்டும். இப்போ சட்டி சூடு ஏறிட்டுது நல்லா. 1 டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். வெந்தயம் மீன் குழம்புக்கு போடுறது என்னென்னா நல்லா வறுத்து போட்டால் நல்ல ஒரு வாசம் வரும். அதுக்காக இதை மெதுவாக அப்படியே ஆட்டி வறுத்துட்டு சாதுவாக சூடு வரணுன்னு அதை எடுத்து வைக்க போகிறோம் புரிம்பா. இப்போ பாருங்க, வெந்தயம் கொஞ்சம் வறுபட்டு வந்துட்டுது. இதை நான் ஒரு சின்ன ஒரு சட்டியில் கொட்டி வைக்க போகிறேன்.
இந்த நல்லெண்ணெயில் கறிவேப்பிலை இல்லாத காரணத்தால் இந்த பட்டையும் இந்த பிரியாணியிலையும் போடுறேன். வெடுக்கு மணம் போயிடும். அதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை சுண்ட, ஒரு டீஸ்பூன் கடுகு, பச்சை மிளகாய், வெங்காயம், இது இவ்வளோத்தையும் போட்டு இந்த எண்ணெயில் பொரிய விட போகிறோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் பொன்னிறமாக வந்துட்டுது. இதுக்குள்ளே எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கிற மீனை இதுக்குள்ளே போட போகிறோம். போட்டுட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே கலக்கி போட்டு இதுக்குள்ளே ஊற்ற போகிறோம். இதுக்குள்ளே இதை இப்படியே மூடி நல்லா கொதிக்க விட்டுட்டு நான் ஒரு கொஞ்சமாக ஒரு உள்ளி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த உள்ளியை உரல்ல குத்தி வைக்க போகிறேன். ஆகலும் கூட குத்தக்கூடாது, கொஞ்சம் நறுவன் துருவலாக குத்தணும். இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, திறந்து பார்த்தா நல்லா கொதிச்சிட்டுது மீன் குழம்பு. அப்போ இதுக்குள்ளே இந்த குத்தி வச்சிருக்கிற உள்ளியை இப்படி குத்தி வச்சுக்கிறேன். இதை இதுக்குள்ளே தூவி விட போகிறேன். வெந்தயத்தை வறுத்து வச்சிருக்கிறேன். அந்த வெந்தயத்தையும் இதுக்குள்ளே போட போகிறேன். அதுக்கு பிறகு திரும்ப ஒருக்கா மூடுவோம். இந்த உள்ளி நல்லா அவிஞ்சு வரட்டும். இப்போ இதுக்குள்ளே தேங்காய் பால் விட போகிறேன். நீங்கள் விரும்பினா இருக்குது. திரும்ப ஒருக்கா மூடி விட போகிறேன். இப்போ பாருங்க மக்களே, மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுது. கலவாய் மீன் குழம்பு. உரைப்பு உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு பார்க்க போகிறேன். சூப்பராக இருக்குது. வெள்ளை அரிசி சோறு சுட சுட சூப்பரான கத்தரிக்காய் பால் கறி. அப்போ இன்றைக்கு கத்தரிக்காய் பால் கறியும் மீன் குழம்பும் ஆட்டாமல் அசைக்காமல் எடுக்கணும், இல்லாட்டி மீன் கரைஞ்சி போயிடும். கலவாய் மீன் குழம்பு, வெள்ளைச்சோறும் கலவாய் மீன் குழம்பும் கத்தரிக்காய் பால் கறியும் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சாப்பிட போகிறோம் மக்களே.
நீங்களும் இப்படி செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன். கட்டாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.